ஹாய் காய்ஸ், இந்த வீடியோவில் நம்ம ராகி மாவு எப்படி மேக் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். ஆக்சுவலாக பேபிஸ்க்கு 7th மந்த்லேருந்து நம்ம ராகி மாவில் டேரெக்டாக கூழ் கிண்டி கொடுக்க ஸ்டார்ட் பண்ணுவோம். ஆக்சுவலாக நீங்கள் வந்து கடையில் வந்து ராகின்னு சொல்லி கேட்டு வாங்கினீங்க அப்படின்னா அது ஃபுல்லாகவுமே வந்து நிறைய டஸ்ட் அழுக்காக தான் இருக்கும். ஸோ ஒரு 4 to 5 times நல்லா வந்து தண்ணி வச்சு வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் ஒவ்வொரு தடவை வாஷ் பண்ணும்போதும் அழுக்கு வந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ அழுக்கு எந்த அளவுக்கு வருதுன்னு பார்த்தா அந்த தடவை அத்தனை டைம் நீங்கள் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறமா நம்ம ஊர் சைடெலாம் வந்து துணி விரித்து பாயில் அப்படிலாம் வந்து காய வைப்பாங்க. பட் நம்ம சிட்டி சைடெலாம் இருந்தோன்னா அதெலாம் வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ நம்ம பால்கனியில் எங்களுக்கெலாம் வந்து இப்போ ரொம்ப நாளாக மழை தான், வெயிலே பார்க்க முடியல. இன்றைக்கி தான் கொஞ்சம் வெயில் பார்க்க முடிஞ்சிச்சு. அதனால் நான் கழுவி காய வச்சுருக்கேன். ஸோ நான்லாம் தட்டில் தான் கழுவி காய வைப்பேன். ஸோ ரொம்ப வெயிலுமே கூட அடிக்கலை, கொஞ்சம் பரவாயில்லாம தான் வெயில் அடிச்சிச்சு. ஸோ ஒரு 5 ஹவர்ஸில் வந்து நல்லா வந்து ராகி வந்து காஞ்சிட்டு, தென் நீங்கள் காய வச்ச ராகியை வந்து நல்லா வந்து மீடியம் ஃப்ளேமில் ஒரு 2 மினிட்ஸ் 2 to 3 minutes வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து என்ன மாவு பிள்ளைங்களுக்கு வந்து மேக் பண்ணாலும் நீங்கள் வந்து சின்ன பிள்ளைங்க இல்லையா, ஸோ அதை கண்டிப்பாக நீங்கள் வறுத்து தான் எடுக்கணும். அப்போ தான் பிள்ளைங்களுக்கு ஈஸியாக வந்து ஃபுட்டு வந்து டைஜஸ்ட் ஆகும். ஸோ நீங்கள் இப்போ வறுத்து எடுத்ததை மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா அரைச்சி இந்த மாதிரி சல்லடையில் வச்சு சலிச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா பிள்ளைங்களுக்கு சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்கறதுனால அந்த குருணெல்லாம் இல்லாமல் ஒரு ஸ்மூத்தான பதத்துக்கு வர்றதுக்காக தான் நம்ம நல்லா வந்து சின்ன கண் அரிப்பை வச்சு நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா ஸ்மூத்தான ராகி மாவு வந்து நமக்கு ரெடி ஆகிட்டு. ஸோ நீங்கள் ஒரு 15 டேஸ்க்கு வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. உங்கள் பிள்ளைங்க எவ்வளோ சாப்பிடுவாங்களோ அந்தளவுக்கு ஒரு 15 டேஸ் வர்றதுக்கு மாதிரி யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.